வணக்க மக்களே, சற்றுமுன் வெளியான செய்தி ஒன்று வெளியாகியுள்ளது. தடுத்து நிறுத்திய எடப்பாடி, செல்லூர் ராஜுக்கும் தம்பித்துரைக்கும் ஆதரவு தெரிவித்த ஓபிஎஸ். வாங்க வீடியோவை முழுமையாக காணலாம். அதாவது செல்லூர் ராஜுக்கும் தம்பித்துரைக்கும் ஆதரவாக அதிமுகவிலிருந்து நீக்கப்பட்ட ஓ பன்னீர்செல்வம் அவர்கள் அறிக்கை ஒன்று வெளியிட்டுள்ளாராம். அதாவது தமிழகம் முழுவதும் எடப்பாடி பழனிசாமியின் மாவட்டம் மாவட்டமாக சென்று தனது சுற்றுப்பயணத்தை மேற்கொண்டு வருகிறார். இந்த சூழலில்தான் கடந்த ஜூலை முப்பத்தொன்னாம் தேதி அதிமுக பொதுச்செயலாளர் எடப்பாடி பழனிசாமி மதுரை சென்றிருந்தாராம். கீழடிக்கு சென்று திரும்பும்போது கூட எடப்பாடி பழனிசாமியின் காரில் முன்னாள் அமைச்சர் செல்லூர் ராஜுக்கு ஏற மறுப்பு தெரிவிக்கப்பட்டதாம். ஆனால் அவரை காரில் ஏற தடுத்த எடப்பாடி பழனிசாமி அண்ணே அண்ணே வேற காரில் வாங்க என்று சொல்லிவிட்டு புறப்பட்டு விட்டாராம். இது தொடர்பான வீடியோ ஒன்று வெளியாகியுள்ளது. இந்த நிலையில்தான் நேற்று திருப்பத்தூரில் எடப்பாடி பழனிசாமி செய்தியாளர் சந்தித்த போது அன்வர் ராஜா மைத்ரேயன் திமுக இணைந்தது தொடர்பாக செய்தியாளர்கள் கேள்வி எழுப்பதற்கு அப்போது அதிமுக எம்பி பதிலளிக்க முயற்பட்டார். ஆனால் அவரை பேச விடாமல் கையையும் தட்டி விட்டாராம். அது மட்டுமின்றி இந்த சூழலில் இந்த இரு சம்பவங்களுமே குறிப்பிட்டு எடப்பாடி பழனிசாமியை கடுமையாக விமர்சித்து முன்னாள் முதல்வர் ஓ பன்னீர்செல்வம் அவர்கள் அறிக்கை ஒன்றை வெளியிட்டுள்ளாராம். அதாவது சாதாரண தொண்டனெல்லாம் வணக்கம் தெரிவித்தாலும் கூட பதிலுக்கு வணக்கம் தெரிவிக்கும் பண்பை கொண்ட தலைவர்கள் தான் எம்ஜிஆர், ஜெயலலிதா. தொண்டர்களின் கருத்துக்களுக்கு மதிப்பளிக்கக்கூடிய வகையில் தலைவர்களாக விளங்கியவர்கள். இந்த தலைமை பண்புக்குத்தான் தொடர் வெற்றிக்கும் வழிவகுத்தது. ஆனால் அதுவே இப்படி ஆகிவிட்டது என்று கூறிவிட்டாராம். அதாவது தலைமை அறிகுறி துளியும் இல்லாத முன்னாள் முதலமைச்சர் எடப்பாடி பழனிசாமியிடம் அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் தற்போது சிக்கிக்கொண்டு தவிப்பதாகவும் தொடர் தோல்வியை சந்தித்து வருவதாகவும் ஓ பன்னீர்செல்வம் அவர்கள் குற்றம் சாட்டியுள்ளாராம். உதாரணத்துக்கு சொல்ல வேண்டுமென்றால் முன்னாள் அமைச்சரும் சட்டமன்ற உறுப்பினரான செல்லூர் ராஜா அவர்கள் மதுரையில் எடப்பாடி பழனிசாமியை வரவேற்றுவிட்டு அவரது காரிலே ஏறும்பொழுது அவர் வேறு காரில் வருமாறு அறிவிக்கப்பட்டாராம். இந்த காட்சி தான் அனைத்து ஊடகங்களுமே பயிலாகி பெரும் பரபரப்பையும் ஏற்படுத்தி வருகிறது. இது செல்லூர் ராஜாவுக்கு இழைக்கப்பட்ட ஒரு மிகப்பெரிய அவமரியாதையாகவும் கருதப்படுகிறதா. அதாவது இப்போது போன்று எம்ஜிஆர் காலத்தில் மக்களவை துணைத் தலைவராக பதவி வகித்தவரும் ஜெயலலிதா காலத்தில் மத்திய சட்ட அமைச்சராக பதவி வகித்தவரும் தான் மாநிலங்களவை உறுப்பினருக்கான தம்பித்துரை அவர்கள் பத்திரிகையாளர் சந்திக்கும் போது தன்னுடைய கருத்தை தெரிவிக்க முற்பட்ட போது அதை தெரிவிக்க அனுமதிக்கப்படவில்லை. இந்த காட்சியும் அனைத்து ஊடகங்களே வலை பெரியாகி வருகிறது. இது தம்பித்துரைக்கு ஏற்பட்ட ஒரு மிகப்பெரிய இலக்காகவும் கருதப்படுகிறதாம். அது மட்டுமின்றி அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்றக் கழகம் ஒன்றிணைய வேண்டும் என்றால் வலியுறுத்தல்களை குறிவைத்து அவமரியாதை செய்யப்படுகிறார் என்று கூறப்படுகிறதாம். செயலின் வலிமை தன் வலிமை, பகைவனின் வலிமை துணை செயல்படும் வழி என்று ஆராய்ந்து செயல்பட வேண்டும் என்று கூறியுள்ளாராம். முன்னதாக கடந்த ஆகஸ்ட் ஒன்றாம் தேதி மதுரையில் செல்லூர் ராஜா செய்தியாளர் சந்தித்த போது கூட ஓபிஎஸ் கட்சியிலிருந்து நீக்கப்பட்டு தற்போது அவர் இருக்கும் நிலை பாவமாக இல்லையா என்று செய்தியாளர் கேட்டதுக்கு இதனால் கோபம் இருந்த செல்லூர் ராஜா ஒரு தலைவரை தரக்குறையாக பேசக்கூடாது, பாவம் என்றெல்லாம் ஓபிஎஸ் செய்தியாளர்களை சொல்லக்கூடாது, வார்த்தையை அளந்து பேச வேண்டும் என்று கடுமையாக பதிலளித்தார் என்றே செய்திகள் வெளிவந்தன. இது மட்டுமின்றி வருகின்ற இரண்டாயிரத்தி இருபத்தாறு சட்டமன்ற தேர்தலில் அதிமுகவிலிருந்து முக்கிய தலைவர்களால் கட்சியிலிருந்து விலகி திமுகவில் இணைய அதிக வாய்ப்பிருப்பதாகவும் தகவலும் வெளியாகி வருகிறது. மேலும் இதுபோன்ற வீடியோக்களை தெரிந்து கொள்ள நமது சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் செய்து கொள்வோம். நன்றி, வணக்கம்.